கரூரில் அவ்வளோ ஒரு நம்ம போய் பார்க்குறோம், பார்த்தப்ப எல்லாத்துலேயுமே நம்ம இன்ட்ராக்ட் பண்ணி கேட்குறோம், என்ன தான் தப்பு நினைச்சு புரிதலே இல்லாமல் கிறுக்குத்தனமாக வந்துட்டு எல்லாருமே என்னை தள்ளிக்கிட்டு நான் தலைவா தலைவா தலைவான்னு போகிறதுலேயே தான் நான் கீழே விழுறேன், நான் தள்ளுறேன், என்னை பிடிச்சி பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயங்களை சொல்கிறாங்க. இவ்வளோ இருக்கிறப்ப விஜய் வரத்துக்கு முன்னாடியே சில தலைவர்களை இப்போ ராஜ்மோகன்லாம் வந்துட்டு நீங்கள் அமைதியாக இருங்க, பண்ணுங்க, அதில் ஏறாதீங்க இதில் ஏறாதீங்கன்னு சொல்கிற வீடியோஸே இருக்குது. இப்படியா ஒரு ஆளை லீட் பண்ண முடியும்? இல்லை இவங்க கம்யூனிகேட் பண்ணி சொல்லியிருந்துருக்கணும்ல.
இல்லை, ஒரு ஆர்கனைசேஷன் கெப்பாசிட்டின்றது அவங்களுக்கு சுத்தமாக இல்லை. இதில் என்னன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப் ஆஃப் டீல் பண்ணுறாங்க.
ம்
ஆதவ் அர்ஜுனா நான் தான் பெரிய லீடர், இங்கிட்டு ராஜ்மோகன் நான் தான் பெரிய லீடர், இங்கிட்டு புஸ்ஸி ஆனந்த் நான் தான் லீடர், அங்கிட்டு ஒவ்வொருத்தரும் மாவட்ட செயலாளர் ஒவ்வொரு பக்கம் இருக்காங்க.
லீடர். ஆ
அதனால அவங்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமை கிடையாது.
ம்
எப்படி ஒரு கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணணும், எப்படி ஒரு கூட்டத்தை நடத்தணும், எப்படி அதை ஒரு நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்து பாருங்களேன். விஜய் சென்னையிலேருந்து திருச்சிக்கு ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணி வராருன்னா, சார்ட்டர் ஃப்ளைட் ட்ராவல் பண்ணி வராருன்னா ஒரு நாளோட ரெண்ட் வந்து 14 லட்சம் ரூபாய்.
ம் ஆ
இவங்க இவ்வளோ பெரிய கூட்டம் வருதுல்ல, 25,000 பேர் 27,000 பேர் வந்திருக்காங்க. எத்தனை பேருக்கு நீங்கள் வாட்டர் பாட்டில் வச்சுருந்தீங்க சொல்லுங்கள்? உங்களால் ஒரு 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் ஒரு 50,000 லிட்டர் வாங்கி வைக்க முடியாது.
இல்லை
இல்லை ஒரு சின்டெக்ஸ் டேங்க் வைக்க முடியாது.
இல்லைண்ணே,
ஒரு 1000 லிட்டர் 1000 லிட்டர் சின்டெக்ஸ் டேங்க் வைக்க முடியாது. பப்ளிக்கோட பாதுகாப்புக்கு, உங்கள் கட்சியோட கேடர்ஸோட பாதுகாப்புக்கு நீங்கள் என்ன செலவு பண்ணீங்க, எவ்வளோ ரூபா செலவு பண்ணீங்க சொல்லுங்கள் பார்ப்போம்.
நம்ம ஃபீல்டில் போய் பார்த்தோம். அங்கே இருக்கிற பேக்கரிக்காரரு என்ன சொன்னார் நம்மள்கிட்ட?
பேக்கரியில் நிறைய ஐட்டம்ஸ் இவங்க உள்ளே வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, which means சூறையாடிட்டு வந்திருக்காங்க. அதனால எல்லா பேக்கரிஸும் சீக்கிரமாக சாத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி நம்ம ஆட்களில் வந்து மரக்கிளையெல்லாம் ஏறி நின்றுருக்காங்க. அந்த மரக்கிளை கீழே ஒடிஞ்சு கீழே விழுந்ததில் கீழே உள்ள பப்ளிக் மேலே விழுந்து அவங்க அதில் இறந்து போயிருக்காங்க.
ஆ
அதே மாதிரி ட்ரைனேஜ்குள்ளே இவங்க தள்ள தள்ள ட்ரைனேஜ்குள்ளே விழுந்து அதுலலாம் மிதிப்பட்டு மக்கள் இறந்துருக்காங்க. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் அவர் தாமதமாக வந்தது மட்டும்தான். விஜய் தாமதமாக தான் வந்தது மட்டும்தான். அது இல்லாமல் அவர் கரூரில் என்ட்ரானோடனே அவர் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஷட்டரை சாத்திட்டு கேரவானுக்குள்ளே போயிட்டார்.
ஆ ஆஃப் ஷட் எந்திரிச்சு உள்ளே போகிறதுக்கான காட்சி பதிவு இருக்குது. அதை சொன்னால் ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க.
யாரும் கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க ஏன் உள்ளே போகிறாங்கன்னா அது ஒரு ஸ்ட்ராட்டஜி.
ஆ
ஆதவ அர்ஜுனான்ற கீழ்த்தரமான மோசமான மட்டமான மிருகம் ஒரு ஏற்படுத்துகிற ஒரு ஸ்ட்ராட்டஜி அது.
ஆ
என்னன்னா, நீங்கள் லைட் ஆஃப் பண்ணிட்டு உள்ளே வந்துட்டீங்கன்னா உங்கள் பார்க்க வந்து பப்ளிக் என்ன பண்ணுவாங்க, உங்களை பார்த்து அவங்க உங்கள் பின்னாடி வருவாங்க.
ஆ
அப்படி வெளியில் இருந்த க்ரௌடெல்லாம் புல் பண்ணி அந்த இடத்துக்கு கொண்டு வந்ததுக்கான காரணம் தான் இவ்வளோ ஸ்டாம்பீடு ஏற்பட்டதுக்கான முக்கிய காரணம்.
இப்போ ஆதாரமற்ற முறையில் அந்த கரூர் மாவட்ட செயலாளரோட மனைவி வந்துட்டு ஸ்ப்ரே அடிச்சாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த வாதம்லாம் எப்படி இருக்குது?
எங்க இல்லை, அவங்க ஸ்ப்ரே அடிச்சான்னு சொன்னால் தான் அதை ப்ரூஃப் பண்ணணும்ல.
சத்தியமாக இது வந்து ஆ
ப்ரூஃப் பண்ணுங்க. அவ்வளோ கேமரா, நான் சொன்ன மாதிரி அவ்வளோ கேமராஸ் இருக்குது, லைவ் ஓடிட்டு இருக்கு. நீங்கள் வந்து நீங்கள் ஸ்ப்ரே அடிச்சாங்கன்னு சும்மா போகிற போக்கில் சொல்லிட்டு போகலாம். ஏன் நீங்கள் அன்னைக்கு சொல்லலை ஸ்ப்ரே அடிச்சாங்கன்னு?
ஆ ஆ
சொல்லியிருக்கலாம்ல, என் மேலே ஸ்ப்ரே அடிச்சாங்கன்னு சொல்லியிருக்கலாம்ல. இன்றைக்கி அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து பெயில் கிடைக்கலன்னு சொல்லி கோர்ட்டில் உட்காந்து அழுவுறீங்க.
ஆ
எவ்வளோ பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைகளை தொலைச்சிட்டு உட்காந்துருக்காங்கல்ல, அவங்க வாழ்நாள் பூரா அழுகுறாங்க.
ம்
நீங்கள் வந்து ஒரு 15 நாளில் பெயில் எடுத்துகிட்டு போக போறீங்க. உங்களுக்கு 15 நாளைக்கே கஷ்டமாக இருக்குன்னா வாழ்நாள் பூரா அந்த குழந்தைகளை பிரிஞ்சு இருக்க போகிற பெற்றோர்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்.
ஆ இப்போ இவங்க புரிதலே இல்லாமல் வந்துட்டு கரண்ட் கட் பண்ணிட்டாங்க, அதனால தான் இஷ்யூ நடந்துச்சு, கரண்ட் கட் பண்ணிட்டாங்கன்றது ஒரு மேஜர் அக்யூசேஷனாக வைக்கிறாங்க.
இல்லை, இவங்க கரண்ட் கட் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறோம்ல, யார் கரண்ட்டை கட் பண்ண சொன்னது?
இவங்களே ஒரு மனு கொடுத்துருக்காங்க. நீங்கள் பாருங்க, அதில் 26 செப்டம்பர் 2025 இவங்களே வந்து உங்கள் தலைவர் இங்கே பிரச்சாரம் பண்ணுறாரு, இத்தனை மணிக்கு பண்ணுறாரு, அவர் பேசுகிற நேரத்தில் கரண்ட்டை கட் பண்ணுங்கன்னு சொன்னது யார்? இவங்க.
இவங்க
ஆனால் டான்ஜெட்கோலேருந்து கண்டிப்பான முறையில் கரண்ட்டை கட் பண்ணல, நிராகரிச்சிருக்காங்க.
நிராகரிச்சிருக்காங்க.
இந்த பெட்டிஷனை நிராகரிச்சிருக்காங்க. அவங்க பவர் வந்து சப்ளை வந்து கட் பண்ணலை, பவர் அங்கே இருந்துட்டு தான் இருந்திருக்கு. ஜென்ரேட்டர் யூஸ் பண்ணி சில லைட்ஸ் இவங்க வச்சுருந்துருக்காங்க. இந்த வந்து வந்திருக்க அந்த கேடர்ஸும் சரி, அந்த பொதுமக்களும் சரி, அந்த ஸ்டாம்பீட்னால அந்த ஜென்ரேட்டர் வச்சிருந்த ஏரியாவில் அந்த ஷீட்டெல்லாம் உடச்சிட்டு உள்ளே போய் விழுந்ததுனால ஜென்ரேட்டர் பவர் சப்ளை மட்டும் கட் ஆயிருக்கு.
இல்லை, எல்லாத்துக்குமே இவ்வளோ எவிடன்ஸ் ஆதாரம் இருக்கு, இருந்துகிட்டுமே இவ்வளோ ஒரு பொய் குற்றச்சாட்டு, அபாண்டமான ஒரு பழியை திமுக மேல சுமத்துறன்ற ஒரே நோக்கத்துல இருக்கவங்களெல்லாம் நம்ம என்னதான் சொல்றது?
அதான் இது வந்து ஒரு தனிநபர் கிடையாது. அந்த நான் சொல்கிற மாதிரி என்டிஏ கூட்டணியில் உள்ள அத்தனை தலைவர்களும் இதுக்கு உடந்தையாக இருந்து செயல்படுறாங்கன்னு தான் சொல்லணும்.
ஆ
ஏன்னா ஒவ்வொருத்தரும் அறிக்கையும் பாருங்கள், பேச்சையும் பாருங்கள், செயல்பாடுகளையும் பாருங்கள். இது எல்லாம் வந்து திமுகன்ற கட்சிக்கு எதிராகவும் விஜயை தன் பக்கம் இழுக்கக்கூடிய செயலுக்காண்டியும் தான் அந்த தலைவர்களும் அந்த மட்டமான அரசியலை செய்கிறாங்கன்றதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது.
ம் ஆ
அதே மாதிரி இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா திமுக அரசு அந்த செயல் நடந்ததுக்கப்புறம் உடனே வந்து நீங்கள் சோசியல் மீடியாவில் வந்து அவங்க எல்லாரும் வந்து அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப தரக்கட்ட விமர்சனங்கள் முதலைபட்சமாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் பொறுமையாக வெயிட் பண்ணி சொன்னாங்க தலைவர் வந்து இந்த மாதிரி வந்து அவதூறை பரப்பாதீங்க, சோசியல் மீடியாவில் பரப்பாதீங்க, இறந்து போனது நம்ம மக்கள், அதனால தயவு கூர்ந்து இதில் அரசியல் பண்ண வேண்டாம்னு ஒரு வீடியோ காணொலி வெளியிட்டாங்க.
ம் வெளியிட்டாங்க.
அதுக்கப்புறமும் தொடர்ந்து நீங்கள் பண்ணதுக்கப்புறம் தான் இது பொதுமக்களை பாதிக்கின்ற பட்சத்தில் தான் காவல்துறை நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ
இல்லைண்ணா, இப்போ அவங்க வந்து சொல்றாங்க செந்தில் பாலாஜி அவர்களை வந்துட்டு பாட்டிலுக்கு 10 ரூபான்னு பாட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த இன்ஸ்டன்டே நடந்துச்சு அப்படின்றாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இவரோட வெஹிக்கிள் வந்து நிக்கிறதுக்கு முன்னாடியே 2 பேர் இறந்து போயிருக்காங்க.
இல்லை 2 பேர் தான் இறந்தாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆ
நிறைய மற்றும் பல நிறைய பேர் இறந்துருக்காங்க. இவர் பேசிட்டு இருக்கும்போது இன்னைக்கு தெரியும் உங்களுக்கு, இன்னைக்கு ஒரு காணொலி வந்திருக்கு. இவர் பேசிட்டு இருக்கும்போது கேரவானை ஒட்டி ஒருத்தர் இறந்து போகணும்னு தூக்கி போட்டுருப்பாங்க, ட்ரெஸ் ஷர்ட் இல்லாமல் தூக்கி போட்டு போயிட்டு இருக்காங்க.
ஆ
அதெல்லாம் இன்னைக்கு வந்து காணொலியில் இருக்கு. அப்போ எப்படி இதெல்லாம் அவருக்கு தெரியாமல் நடந்திருக்கும்? அவர் எல்லாம் பார்த்துட்டு ரியலைஸ் பண்ணிட்டு ஆதவர்ஜுனா வந்து மேலே அந்த குழந்தைய காணோம்னு சொன்னாங்கல்ல, அப்பயே ஆதவர்ஜுனா கன்வே பண்ணியிருக்கணும் இந்த மாதிரி இஷ்யூ இருக்கு, நம்ம மூவ் ஆயிடலான்னு.
ஆ ம்
உடனே அவர் மூவ் ஆயிட்டார். அவருக்கு மட்டும் ஒயிட் செக்யூரிட்டி வச்சுக்கிறாங்க. சரி, யோசிச்சு பாருங்க, அவரை நம்பி வந்து இத்தனை கோடி மக்கள், இத்தனாயிரம் மக்களுக்கும் வந்து அவர் என்ன பதில் சொல்ல போறாரு?
ம்
அவங்களோட பாதுகாப்புக்கு அவர் என்ன பண்ணி கொடுத்தாரு? எதுவுமே பண்ணலை. நீங்க டிஎம்கே மாநாடு நடத்துது, டிஎம்கே கூட்டம் நடக்குன்னா உங்களுக்கு தெரியும், சிறுகனூர்ல 2021 திமுக மாநாடு நடந்துச்சு, 8 லட்சம் பேர்த்துக்கு மேலே வந்திருந்தாங்க.
ம் ம்
அதுல தான் ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கா.
ம்
எவ்வளோ ப்ராப்பராக ஒரு பார்க்கிங்க்கு மட்டுமே 40-50 ஏக்கர் பார்க்கிங்.
ஏக்கர்.
பெரம்பலூர் அரியலூர் சைட்லேருந்து வராங்கன்னா அவங்க வந்து அந்த மாநாட்டுக்கு அந்த சைடில் உள்ள பார்க் பண்ணணும்.
ம்
இந்த பக்கம் திருச்சி புதுக்கோட்டையிலேருந்து வராங்கன்னா இவங்க இந்த பக்கம் பார்க் பண்ணணும், இவங்க இந்த பாத்வேல நடந்து இந்த சீட்டிங் இடத்துல உட்காரணுன்ற முத கொண்டு எல்லாமே ப்ரீ பிளான் பண்ணி தெளிவாக அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து கூட்டிகிட்டு வருவாங்க.
ஆ
இவங்களோட நோக்கம் என்னன்னா கூட்டத்தை கூட்டணும், கூட்டத்தை கூட்டணும், கூட்டத்தை கூட்டணும்.
அவ்வளோதான்.
நீங்கள் திருச்சியில் வந்தீங்களா, அப்போ திருச்சியில் மக்களை மட்டும் பார்க்கலாம். கரூரில் மீட்டிங் நடக்கும்போது ஏன் திருச்சியில இருந்து ஆட்களை வர சொல்றீங்க? ஏன் வேனை வச்சு ஆளை ஏற்றுறீங்க?
சேலத்துலேருந்து வர சொல்லிக்கிறாங்க.
பக்கத்தில் திண்டுக்கல்ல இருந்து வந்திருக்கு. இறந்து போனவங்க வந்து திண்டுக்கல்ல இருந்து இருக்காங்க, ஈரோட்டில் இருக்கவங்க இருக்காங்க, நாமக்கல்ல உள்ளவங்க இருக்காங்க.
ஆ
இவர் இன்னொன்று ஒன்று சொல்கிறாரு, ஸ்டாம்பீட் இப்போ இத்தனை மாவட்டத்துக்கு போயிருக்கோம், 5 மாவட்டத்துக்கு போயிருக்கோம், எங்கேயும் இந்த மாதிரி அசம்பாவிதம் நடைபெறலன்னு சொல்கிறார் இவர் அப்படின்னு கேட்குறாரு.
ஆ ஏன் கரூர்ல மட்டும் நடக்குது அப்படின்னு கேட்குறாரு.
விக்ரவாண்டியில் இறந்து போனாங்க தெரியுமா?
ஆ
திருச்சியில் என்னோட ஃப்ரெண்டு ஆக்சிடென்ட்ல இறந்து போனார். அப்போ அது இறப்பு இல்லையா? அதை லாஸாக கன்சிடர் பண்ணலையா?
ம்
மதுரை மாநாட்டில் இறந்து போனவங்க ஒரு லாஸாக கன்சிடர் பண்ணலையா?
ஆ
நாமக்கல்லுமே ஸ்டாம்பீட் நடந்திருக்கு, அங்கேயுமே அட்மிட் ஆகி சீரியஸாக இருந்து ரெக்கவரி ஆகி வந்திருக்காங்க. அதெல்லாம் அவங்க ஸ்டாம்பீடாக கன்சிடர்.
ஆனால் போர்டு மேலே ஏறி மேலேருந்து கீழே உழுவுறாங்க. அந்த வீடியோலாம் இருக்குது. அதெல்லாம் இவர் கண் கூட பார்க்குறாரு.
அதான் இது வந்து தாவேக்கான தற்குறிகள் கூட்டம், சொல்றதை புரிஞ்சுக்காத ஒரு ஜென்மங்களாக தான் இருக்காங்கன்னு நம்ம சொல்லணும். முன்னாடி ஒருத்தர் வீடியோ போட்டார், தளபதியை தொட்டு பாருங்க எல்லா போலீஸ் ஸ்டேஷன் பிளாஸ்ட் ஆகணும்.
ஆ பிளாஸ்ட் ஆகும்.
அதுக்கப்புறம் அவர் மன்னிப்பு கேட்டு வீடியோ போடுறாரு. அது மாதிரி வழக்குன்னு ஒருத்தவங்க தொடுக்க போறாங்கனால இப்போ பயந்துக்கிட்டு அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாமே அவங்கவுங்க போஸ்ட்டை டெலிட் பண்ணிட்டு நிறைய பேர் அக்கௌண்ட்டை டீஆக்டிவேட் பண்ணிட்டே ஓடிட்டாங்க.
ஆ
இன்னும் சிலர் இருக்காங்க, இன்னும் திருந்தாத ஜென்மங்கள் சிலர் இருக்காங்க, அவர்களும் விரைவில் திருத்தப்படுவார்கள்.
இல்லை, நம்ம சைட்லேயே ஒரு வீடியோ போடுறோம், சொல்ல வர்றதுக்கான ஒரு பிளைன் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறோம். ஆனால் அது என்னன்னு சொல்ல கொஞ்சம் புரியாமல் நம்மளையுமே நம்ம குடும்பத்தை நம்ம குழந்தைங்களை திட்டுறதே ஒரு நோக்கமாக வச்சுருக்கவங்களால நம்ம என்னதான் சொல்கிறது?
அதுதான் அந்த தவெக ஸ்கூல் டு தற்கொலை கூட்டம். நம்ம சொல்ல வரது அவங்களுக்கு புரியாது.
ம்
சரி, அவங்க புரிஞ்சுக்கிற மைண்ட் செட்லேயும் இல்லை. அவங்க தேவை விஜய் விஜய் விஜய். நீங்கள் அவர் பேசிகிட்டு இருப்பார், அவர் ஏதோ ஒரு சப்ஜெக்டே பேசுகிறான்னு வச்சுக்கோங்க.
ம்
ஆனால் இவன் டிவிகே டிவிகேன்னு கத்திட்டு இருப்பான்.
கத்துவான்.
எதுக்குடா கத்துறா? அப்போ அவன் சொல்ல வரது அவனுக்கு எப்படா புரியும்னா அது அவனுக்கு புரியாது.
ஆ ஆ ஆ
அது அவனுக்கு தேவையில்லை. அவனுக்கு தேவை விஜயை பார்க்கணும், டிவிகேன்னு பத்தணும், வீடியோ பேச, அவ்வளோதான்.
ம் இதே அரியலூரில் வந்துட்டு ஒரு என்டிடிவியோட ரிப்போர்ட்டர் வந்துட்டு கவர் பண்ணி என்னதான் சொல்ல வர்றாருன்னு கேட்க, நம்ம ஒரு மனிதனோட இயல்பான வருதுன்னா ஒரு ரிப்போர்ட்டர் இந்த ஊரை பற்றி என்ன சொல்ல வர்றாரு, பெருமை எதை சொல்கிறாரா, சொல்லலைன்னா எக்ஸாம்பிளாக நம்மளாம் எடுத்து சொல்லலாம், ஐயா நீங்கள் இதை விட்டுட்டீங்க இதை சொல்லுங்கன்னு.
அவங்க
பட் அரியலூரில் ஒரு தற்கொலை வந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்றத உலகமே பார்க்குது.
இல்லை, அவர் வந்து என்ன நினச்சிட்டாருன்னா, அவரு ஒரு இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுறாருன்னு நினச்சிட்டாரு போல. அதனால தான் அவரு மைக்கை பிடிச்சி பேசிட்டு வரும்போது இவருக்கு போய் முன்னாடி டான்ஸ் ஆடுறதும் துண்டை தூக்கி தோளில் போடுறதும் இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறாங்க.
ஆ
அவங்களுக்கு அடிப்படையான அரசியல் புரிதல் இல்லைன்னு தான் சொல்லணும்.
ஆ
அவங்களோட கட்சியினோட தலைவர்னு சொல்லப்படுற நபருக்கே வந்து அந்த புரிதல் இல்லாத போது இவங்களுக்கெல்லாம் அந்த புரிதல் எப்படி ஏற்படும், எப்படி அதை அவர் ஏற்படுத்துவார்? முதல்ல அவர் கற்றுக்கணும், அப்புறம் இவங்களுக்கு எஜுகேட் பண்ணணும்.
மாநாடு போட்டுமே ஒரு ரேம்ப் வாக் வரப்ப அவ்வளோ பேர் ஏறி குதிக்கிறாங்க. அங்கேயே சுய ஒழுக்கம் கிடையாது. மரத்தில் ஏறக்கூடாதுன்னு சொல்றாங்க, ஏறுறாங்க. லைட்டு கம்பத்தில் ஏறக்கூடாது, ஸ்பீக்கர் பாக்ஸில் ஏறக்கூடாது, எல்லாமே ஏறுறாங்க. இப்படி இருக்க ஒரு கூட்டம் ஒரு 80 அடி ரோடு கொடுத்து, இவங்க கேட்டதே 40 அடி ரோடு, நம்ம கொடுத்தது 80 அடி ரோடு. இந்த 80 அடி ரோடுலேயே எப்படி நடந்துக்கும் அப்படின்ற ஒரு புரிதல் ஒரு தலைவனுக்கு வேணாமா?
இல்லை, ஆக்சுவலாக அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அவங்க கேட்குற இடமே வந்து குறுகலான ஏரியா, நேரமான ஏரியா தான் கேட்குறாங்க.
ம்
ஏன் அப்படி கேட்குறாங்கன்னா, கம்மியான கூட்டம் வந்தாலும் வழி நடுக்க நின்னாங்கன்னா அதை ட்ரோன் ஷாட் மூலியமாக எடுத்தால் அந்த கூட்டம் பெருசாக காட்டலான்றது தான் அவங்களோட நோக்கம்.
ம் ம்
இதே வந்து நீங்கள் 30 விழா நடந்த திடலில், கரூர் திடலில் போட்டிருந்தீங்கன்னா அந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா அது ஒரு கூட்டம் மாதிரியே தெரியாது.
ம்
அவங்க தான் கேட்குறாங்க, எனக்கு இந்த லொக்கேஷன் கொடுங்க, இந்த லொக்கேஷன் கொடுங்க.
ஆ
அவங்க கேட்டதன் அடிப்படையில் தான் இந்த இடம் உங்களுக்கு பத்தாது, இதை விட பெட்டரான இடம் இருக்குன்னு நம்ம கொடுக்குறோம்.
ஆ
சரி, அதே இடத்துல வந்து ஏடிஎம்கே கூட்டம் நடத்திருக்காங்க.
ம்
ஏடிஎம்கே கூட்டம் நடத்தும் போது எவ்வளோ போலீஸ் ஃபோர்ஸ் கொடுத்தாங்க? வெறும் 137 பேர் தான் கொடுத்தாங்க.
ம்
அவங்க எப்படி வந்து எப்படி போனாங்க?
ஆ
ஏதாவது பிரச்சனை நடந்துச்சா? பேசிக்காக என்னன்னா, இந்த மாதிரி டைமில் இவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டாம்பீட் நடக்குதுன்னா எப்படி அதுலேருந்து வெளியில் வர்றது, எப்படி தப்பிச்சு போகணுன்றது தெரியாது.
ஆ
ஆக்சுவலாக இவங்களுக்கு அந்த கூட்டத்துக்குலாம் புதுசு.
புதுசு.
இதே ஏடிஎம்கேக்காரங்க திமுககாரன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கூட்டம்னா அவங்க எந்தெந்த மாதிரி நகர்ந்து போகணும், எப்படி பேசி கன்வே பண்ணி
முக்கியமா சுய ஒழுக்கம் அப்படின்றது இருக்கும். சுய ஒழுக்கம்ன்றது இருக்குன்றதோட தலைவர் என்ன சொல்ல வராரு அதை கேட்கறதுக்கு லிசன் பண்ணிட்டு அந்த கருத்தை உள்வாங்கிறதுக்காக தான் வருவாங்களே தவிர தலைவரை போயிட்டு நான் டிஸ்டர்ப் பண்ணணும், அவர் கூட போட்டோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணும்னு ஒருத்தவங்க கூட வரமாட்டாங்க.
இவங்க எல்லாருமே அந்த கேரவான் பக்கத்தில் போகணும், அதை டச் பண்ணணும், அங்கே நின்று செல்ஃபி எடுக்கணும் அப்படின்ற ஒரு மோகத்தினால தான் இவங்க ரஷ் பண்ணிட்டு அங்கே போகிறதுனால தான் அந்த ஸ்டாம்பீடு ஏற்பட்டிருக்கு.
ம். இல்லை, இப்போ அதே வேலுசாமிபுரத்துல தான் எதிர்கட்சி தலைவர் பேசிட்டு போறாரு, அடுத்த நாள் இவர் பேசுறாரு, அது 2 நாள் கழிச்சு அன்புமணிக்கும் அங்கதான் உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இவங்க எல்லா இடத்துலையும் நீ அந்த இடத்த எங்களுக்கு கொடுத்தது தான் தப்பு தப்பு தப்புன்னு.
இல்லை, அது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். அவங்க ஏதாவது ஒரு இடத்த விஷயம், ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு அவங்க அரசியல் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருக்காங்க. அதனால அதை பேசிகிட்டே இருக்காங்க. இன்னும் இந்த இடம் கொடுத்த சப்ஜெக்ட்லாம் இப்போ எடுபடலை. மின் கட் பண்ண, எலக்ட்ரிசிட்டி கட் பண்ண சப்ஜெக்ட் இப்போ எடுபடலை.
ம்.
அதே மாதிரி குண்டர்கள் வச்சு அடிச்சாங்கன்றது சொல்கிறதுலாம் எடுபடலை.
ம்.
பிளேடை வச்சு கிழிச்சாங்கன்னு சொல்கிறதெல்லாம் எடுபடலை. இது எல்லாமே பொய் பொய் பொய்ன்னு நான் வந்து தமிழக அரசு நிரூபிச்சுக்கிட்டே வராங்க.
எவிடன்ஸ் கேட்குறோமே. ம்.
அதனால இதற்கு மேலேயும் பொய் செய்திகளும் அவதூறும் பரப்புறவங்கள கைது நடவடிக்கைக்கு போகிறாங்க. இப்போ கைது நடவடிக்கைக்கு போனதுக்கப்புறம் விஜய் வீடியோ ரிலீஸ் பண்ணுறாரு. நான் ஆஃபீஸில் இருப்பேன், நான் வீட்டில் இருக்கேன், உங்களுக்கு பழி வாங்கணும்னா சிஎம் சார் எங்கள் வீட்டுக்கு வாங்க.
ம். ம்.
உங்களுக்கு பழி வாங்கணும்னா அவருக்கு எப்படி வேணால் பழி வாங்க தெரியும். பழி வாங்கணுன்ற ஒரு நோக்கம் துளி அளவும் கூட தமிழக அரசும் மாண்புமிகு தமிழக முதல்வருக்கும் அவர் இல்லை. அவர் இறந்து போனது அவரோட மக்களாக பார்க்குறாரு.
ஆ.
அதனால இதில் சஃபர் ஆனவங்க கூட நீங்கள் அவர் நிற்கிறார். உங்களை பழி வாங்கணும்னு நினச்சிருந்தா A1 உங்களை கேஸில் சேர்த்து உங்களை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கலாம்.
திருச்சி ஏர்போர்ட்லேயே அரெஸ்ட் பண்ணியிருக்கலாம்.
புஷ்பா படம் ரிலீஸ் அப்போ அந்த ஹீரோ அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, அங்கே ஸ்டாம்பி நடந்துச்சு, இறந்து போனாங்கன்னு அரெஸ்ட் பண்ணாங்கல்ல.
ஆ.
ஏன் ஒன்று அரெஸ்ட் பண்ணுறது எவ்வளோ நேரம் ஆகும்? உன்னை பார்த்து பயம்லாம் கிடையாது. எங்களுக்கு இப்போ தேவை பாதிக்கப்பட்ட விக்டிம்ஸை பார்க்கணும்.
ஆ.
நாங்கள் விக்டிம்ஸை பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நீங்கள் விக்டிம்ஸ் ரிலீஃப் கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, 20 லட்ச ரூபா போய் கொடுத்துட்டீங்களா? ஏற்கனவே உங்கள் மாநாட்டில் ஒருத்தர் கொடி கம்பம் சாஞ்சு ஒரு கார் மேலே விழுந்துச்சு. அந்த காருக்கு நீங்கள் புது கார் வாங்கி தரணும்னு சொன்னீங்க. புது கார் வாங்கி கொடுத்தீங்க.
Second hand car.
பட்டிட்டிக்கு நீங்கள் பார்த்து அதே பட்டிட்டிக்கு நீங்கள் பார்த்து கொடுத்துருக்கீங்க.
ம்.
இதுதான் உங்கள் லட்சணம். இதுதான் நீங்கள் கட்சி நடத்துகிற லட்சணம்.
ஆம்புலன்ஸ் இஷ்யூவை பற்றி கண்டிப்பான முறையில் நம்ம பேசி ஆகணும். மக்களுக்கு ஆம்புலன்ஸ் வந்தால் வழிவிடணும் அப்படின்றது நமக்கு ஸ்கூல்ல இருந்தே புகுத்தப்பட்டு வருது. இப்படி ஆம்புலன்ஸ் வந்தால் நிப்பாட்டி கேள்வி கேள்றா அப்படின்ற ஒரு தவறான ஒரு புரிதலை தமிழ்நாட்டுக்கு புகுத்துனது எடப்பாடியார்.
எடப்பாடியார் தான். அவர் தான் என்ன பண்ணிட்டாரு, ஒரு ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னா ஏய் ஆம்புலன்ஸை நிறுத்தி பாருங்களா, ஆள் இருக்கான்னு பாருங்களா, இல்லாட்டி ஆள் இல்லையா அந்த டிரைவர் அடித்து அவரே ஆம்புலன்ஸ் நிறுத்தி அனுப்புங்கடான்னு ஒரு தவறான புரிதலை, தவறான எண்ண ஓட்டத்தை மக்கள் மத்தியில் விதைச்சது இந்த தவெக தற்கொலைகள் மக்கத்தில் தற்கொலைகள் மத்தியில் விதைச்சது பார்த்தீங்கன்னா எடப்பாடியார் தான்.
ஆ.
அவர் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர்னு கூட சொல்றதுக்கான வாய்ப்பு அவர் இனிமேல் நமக்கு தரலாம் தான் நான் நினைக்கிறேன்.
ஓஹோ. இல்லை, இவ்வளோ ஒரு சீப்பான ஒரு விஷயத்த தமிழ்நாடு மக்கள் மத்தியில் புகுத்திட்டு எப்படி அவரால் வந்துட்டு திமுகவோட ஒரு அரசு செயல்படாமன்றான்னு பேச முடியுதுன்னு தெரியல நமக்கு.
இல்லை, அது அவருக்கு வந்து கூட்டணி இப்போ பலமாக இல்லை, நம்ம சைடில் ஏதாவது கூட்டணி உடஞ்சிருமான்னு பார்க்குறாரு, இல்லை விஜய் ஏதாவது நம்ம கூட கூட்டணிக்கு வருவாரான்னு பார்க்குறாரு. அந்த எண்ண ஓட்டத்தில் வந்து போய் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசினோம்னா அவர் நம்ம கூட்டணி வந்தால் எப்படியாவது நம்ம ஜெயிச்சிடலாம், ஆட்சியை பிடிச்சிடலாம்னு ஒரு பகல் கனவு கண்டுறாரு.
ஆ. ஆ.
அதனால அவர் அதை நோக்கி பேசுறாரு, பண்ணுறாரு. ஆனால் அவருக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்துச்சுன்னா யோசிச்சு பார்த்தாருன்னா அவர் செய்கிறது தப்புன்னு அவருக்கு நல்லா தெரியும்.
இல்லை, அவர் மனசாட்சி பற்றி யோசிக்கிற ஆள் கிடையாது அப்படின்றது அதிமுக நிர்வாகிகளுக்கும் சரி, தொண்டர்களுக்கும் சரி, எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அப்படின்றப்ப அவரை பற்றி நம்ம பேசுறதுல எந்த ஒரு யூஸும் இருக்காது அப்படின்றதான் நம்மளோட பாயிண்டாக இருக்குது. இப்போ செந்தில் பாலாஜி 10 நிமிஷத்தில் எப்படி ஹாஸ்பிட்டல் வந்தாருன்றத ஒரு கொஸ்டினாவே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை எவ்வளோ டைம் நம்ம சொன்னாலும் புரிய மாட்டேங்க. என்னதான் நடந்துச்சு செந்தில் பாலாஜி வந்ததுக்கான ரீசன்?
இல்லை, ஒன்று இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்துச்சு, இவ்வளோ பெரிய ஸ்டாம்பீட் நடந்துச்சு. அந்த ஸ்டாம்பீட்லேருந்து 40 நிமிஷத்தில் எப்படி நீங்கள் திருச்சி ஏர்போர்ட்டுக்கு வந்தீங்க? நீங்கள் வந்தீங்களா 40 நிமிஷத்து கரூர்லேருந்து திருச்சி வந்தீங்கல்ல, அதை நீங்கள் கொஸ்டின் பண்ணல.
அதை கொஸ்டின் பண்ண மாட்டோம்,
செந்தில் பாலாஜி அந்த அந்த ஊருக்காரரு, அந்த ஊரோட மண்ணின் மைந்தர் அவர், சரியா? அதில் ஒரு 4 ஸ்ட்ரீட் தள்ளி தான் அவர் வந்து அன்னைக்கு இருந்திருக்காப்புல, ஒரு மீட்டிங்கில் இருந்திருக்காப்புல. அதனால தான் உடனடியாக வந்து சம்பவம் கேள்விப்பட்டோன்னே அவர் முதல்ல போனது ஜிஹெச் கிடையாது, அந்த அமராவதி ஹாஸ்பிட்டல்.
அமராவதி ஹாஸ்பிட்டல்.
அதுக்கப்புறம் தான் அவர் ஜிஹெச் போயிருக்கார். அப்போ உள்ளூர்காரரு, அந்த மண்ணின் மைந்தர், அவருக்கு எல்லா ரூட்டும் தெரியும், அவர் லோக்கல் அவைலபிளாக இருக்காருன்ற பட்சத்தில் அவங்க போகிறாங்க. அதுக்கப்புறம் ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் வந்து சொல்லி மற்ற டிஸ்ட்ரிக்டில் உள்ள மினிஸ்டர்ஸ் எல்லாமே அங்கே உடனடியாக போயிட்டாங்க.
இல்லை, இப்போ இது திமுகன்ற ஒரே காரணத்தினால மட்டும்தான் செந்தில் பாலாஜி நீங்கள் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போனது அமராவதி ஹாஸ்பிட்டல். அதுக்கப்புறம் தான் இவ்வளோ பெரிய இன்சிடென்ட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு ஜிஹெச் போயிருக்காரு. ஆனால் செந்தில் பாலாஜி அவர்கள் ஜிஹெச் போகிறதுக்கு முன்னாடியே விஜயபாஸ்கர் ஜிஹெச்ல இருக்கிறார்.
நான் அவருக்கு எப்படி தெரியும்? அதை யாராவது கொஸ்டின் பண்ணோமா? விஜயபாஸ்கர் எப்படி ஜிஹெச் போனார்னு யாராவது கேட்டோமா? அவருக்கு எப்படி தகவல் தெரிஞ்சு? அவர் மட்டும் எப்படி போக முடிஞ்சு?
அது ஏன் இப்போ இதில் நம்ம என்னத்தை சொல்றதுனே புரியல. எந்த விதனாலும் உங்களுக்கு தேவை திமுக மேலே பழி சொல்லணும், எது பண்ணாலும் திமுக மேலே பழி சொல்லணும். எல்லாருமே வந்து செந்தில் பாலாஜி 10 நிமிஷத்துல வந்தாருன்னு கேட்குறீங்களே, விஜயபாஸ்கர் 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்திருக்காரு, அதையே கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க.
கேட்க மாட்டாங்க. அந்த தற்கொலைக்கு அது வந்து ஸ்கிரிப்டில் இல்லை.
ஆ
அவங்க சொல்ல வேண்டியதெல்லாம் வந்து திமுகவை பற்றி பேசணும், திமுக எதிராக பேசணும், திமுக எதிராக அவதூறு பரப்பணுன்றது மட்டும்தான் அவங்களோட நோக்கமே தவிர எந்த இடத்துக்கும் திமுகவை நல்லா செயல்பட்டாலும் பாராட்டி கூட பேசக்கூடிய வாய்ப்போ அவங்களுக்கு இல்லைன்னு தான் சொல்லுவான். இப்போ நாம் தமிழர் சாட்டை திருமணம்லாம் பாருங்க, இன்னைக்கு வந்து ஸ்டாலின் ஒரு நல்ல லீடர்னு சொல்லிட்டு ஒரு ராயல் சொல்லிட்டு பண்றேன்னு சொல்றாப்புல.
ஆ
அவருக்கு வந்து ஸ்டாலினை புகழணும்னு அவசியம் இல்லை.
ஆ
தூக்கத்தை தொலைச்சிட்டு தலைவர் வந்திருக்காருன்றது உண்மையான செய்தி.
ஆ
எப்போ அவர் கேள்விப்பட்டாரோ, சம்பவம் கேள்விப்பட்ட உடனே தலைமை செயலகம் போய் ஆலோசனை நடத்தி எல்லா அமைச்சருக்கும் உத்தரவிட்டு, காவல்துறைக்கும் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் உத்தரவிட்டு, மற்ற மாவட்டத்தில் இருந்தெல்லாம் டாக்டர்ஸ் போயிருக்காங்க, கலெக்டர்ஸ் போயிருக்காங்க.
ம் நர்சஸ் வந்திருக்காங்க. ம்
அவ்வளோ அரசு இயந்திரம் வந்து முழுமையாக செயல்பட்டிருக்கு.
அண்ணே நம்மளே பார்த்தோம், 3-4 டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து 3-4 டிஸ்ட்ரிக்டோட அரசு இயந்திரமே வந்திருக்கு. கலெக்டர் வந்திருக்காங்க, டிஆர்ஓ வந்திருக்காங்க, ஃபயர் சர்வீஸ்லேருந்து வந்திருக்காங்க, மெடிக்கல்ல இருந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே, எசென்சியல் டிபார்ட்மெண்ட், கார்பரேஷன் அப்படி எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே களத்தில் கரூரில் நிற்கிறாங்க.
நைட்டோட நைட்டாக தலைவரும் வந்து அங்கே வரும்போது 3, 3:30 மணி இருக்கும். அவர் வந்து நேரடியாக ஒரு நிமிஷம் கூட எங்கேயும் ஓய்வு எடுக்கலை, எங்கேயும் உட்காரல, நேராக போனாங்க, மார்ச்சரிக்கு போனாங்க.
ஆ
இறந்து போன மக்களுக்கு அந்த சடலங்களுக்கெல்லாம் வந்து மலர் வச்சு அஞ்சலி செலுத்தாங்க.
ம்
திரும்ப வந்து கேஷுவாலிட்டியில் இருக்க எல்லாத்தையும், ஐசியூவில் இருக்க எல்லாத்தையும் பார்த்து ஆறுதல் சொல்லி எல்லாத்தையும் தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு மாவட்ட நிர்வாகத்தோட வந்து ஒரு டிஸ்கஷன் முடிச்சுட்டு திரும்ப கிளம்பி நைட்டோட நைட்டாக வந்து ஏர்லி மார்னிங் கிளம்பி திரும்ப சென்னை போனாங்க. அதே மாதிரி மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் வந்து துபாய் போயிருந்தார் நிகழ்ச்சிக்காண்டி.
ஆ
திரும்ப அவரும் நைட்டோட நைட்டாக கிளம்பி விடிய காலைல 6 மணிக்கு வந்து திருச்சி ஏர்போர்ட் வந்து அவரும் வந்து கரூரில் மக்களை சந்திச்சுட்டு பாதிக்கப்பட்டவங்க அஞ்சலி செலுத்திட்டு திரும்ப போயிருக்காங்க.
ம்
பாதிக்கப்பட்ட மக்களோட நிற்கிறதான அறம்.
ஆ
ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்க, ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அவங்களுக்கு தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவே தவிர பாதிப்பை ஏற்படுத்துகிற நபர் விஜய், அவருக்கு நீங்கள் we stand with விஜய்னு போறீங்க.
ம் ம்
விஜய்க்கு என்ன பாதுகாப்பு இல்லாமல் இருக்கு?
ஒயிட் பிளஸ் செக்யூரிட்டியோட இருக்காரு. பன்னீர் வீட்டில் அவ்வளோ பெரிய காம்பவுண்ட் கட்டி வச்சிருக்காரு.
ம்.
ஏறி குதிக்க முடியுமா யாரால? அவரு சேஃப் ஜோனில் இருக்காரு. சம்பவம் நடந்தோடனே தெரிச்சு ஓடி திருச்சியில் ஃப்ளைட்டை பிடிச்சி சென்னை போன நீங்களாம் ஒரு தலைவனா?
ஆ.
நீ ஒரு தற்கொலைடா.
இவ்வளோ நேரம் நாங்கள் பேசுனதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு, ஏதாவது கேட்கணும் அப்படின்னா நாங்கள் வீட்டில் இருப்போம்.
இல்லாட்டி ஆஃபீஸில் இருப்போம்.